நம்ம ஊர் காலகாலமாக சாப்பிட்ட நீராகாரம், காலகாலமாக நம்ம காலையிலிருந்து சாப்பிட்ட உணவுகளை பெரும்பாலும் தான் சிறுதானியம். ஒரு திணை, கம்பு, சோளம், வரகு, சாமை, காடைக்கண்ணி, இப்படி எத்தனை தானியங்கள். ஒரு ஒரு தானியங்களும் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லை, அதுதான் முக்கியம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு ஒன்று 1985களில் டெவலப் பண்ணாங்க. கியோட்டா பல்கலைக்கழகத்தில் டெவலப் பண்ண வார்த்தை தான் ஃபங்க்ஷனல் ஃபுட். உணவு என்றால் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி உடல் ஆரோக்கியத்திற்கோ இல்லை இருக்கிற நோயை வெளியேற்றுவதற்கோ இல்லை வராது நோய் வராது பாதுகாப்பதற்கோ பயன்பட்டால் அதை ஃபங்க்ஷனல் ஃபுட்டுனா. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தமிழனுடைய ஆதி உணவுகள் அத்தனையுமே ஃபங்க்ஷனல் ஃபுட்டு தான். எதுவும் வந்து வயிறை நிரப்புவதற்காக குப்பைகளை நாம் போட்டதே இல்லை. அது ஒரு கும்மாயமாக இருக்கட்டும், அடிசலாக இருக்கட்டும், புட்டாக இருக்கட்டும், அவலாக இருக்கட்டும். ஒரு வயதான மனிதர் சாப்பிடணும்னா அவருக்கு நொய்க்கஞ்சியாக கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பிடணும் அப்படின்னா அவர்களுக்கு வந்து அவலாக செய்து இடித்து கொடுத்துருக்காங்க. அதில் கூட அவல் வந்து இன்றைக்கும் ஃப்ளேக்ஸ் அப்படின்னு நிறைய வருது மார்க்கெட்டில், வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ், வீட் ஃப்ளேக்ஸ்னு வருது. அந்த ஃப்ளேக்ஸுக்கும் குசேலன் கொடுத்த அவலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அன்னைக்கு கொடுத்த அவலில் நான் பாடத்தில் படிக்கும்போது பார்த்துருக்கேன், அவல் இடிக்கும் போது பூணில்லாத உலக்கையால் இடிக்கணும். நான் என்ன ஆசிரியரிடம் கேட்டிருக்கேன் 30 வருஷம், அது எதுக்கு சார் அதுக்கு மட்டும் பூனை கலட்ட சொல், பூன்னா அந்த உலக்கையினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு இரும்பு குமிழ் வந்து மாட்டியிருப்பாங்க. அவல் இடிக்கும் போது மட்டும் அந்த குமிழை கலட்டிடுவாங்களாம். ஏன்னு கேட்டால் அந்த நெல்லை வேக வச்சு அதை குத்தும் போது இரும்பு உலக்கையால் குத்தும் போது ஏற்படக்கூடிய சூடு, ஃப்ரிக்ஷன், அதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தில் அந்த உணவினுடைய நட்கூறுகள் சிதையும். அதனால அவல் இடிக்கும் போது அந்த பூண் இல்லாத உலக்கையால் இடின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இப்போ தயாரிக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டில் வரக்கூடிய ஃப்ளேக்ஸ் எல்லாம் அப்படி இல்லை. அவையெல்லாம் எவ்வளவு ஒரு அதனுடைய டெக்னாலஜியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை சூடில் அதை உள்ளே கொண்டு போய் மக்காச்சோளமாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், அந்த எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜின்னு பேர், மெடிக்கல் டெக்னாலஜியில் அதுக்கு பேர். எக்ஸ்ட்ரூடட் அப்படின்னா கடும் வெப்பத்தை கொடுத்து பொரித்து வெளியே தள்ளி தட்டி அனுப்புறது. அதில் ஒரு சத்தும் இல்லாமல் சக்கையாக வந்திருக்கும். ஆனால் நம்ம ஊரில் அப்படி அவல் இல்லை. அந்த காலத்தில் அப்படியான அவலை இடித்துத்தான் நமக்கான உணவை கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு தானியங்கள் எடுத்தோம்னா திணையில் இருக்கக்கூடிய பொன் மஞ்சள் நிறம் கண்ணுக்கு நல்லது. கம்பில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, அரிசியும் கம்பையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா அரிசியை விட கம்பில் 8 மடங்கு இரும்பு சத்து இருக்கு. அதே மாதிரி வரகரிசி எடுத்தீங்கன்னா அந்த வரகரிசியில் இருக்கக்கூடிய கூடுதல் புரதம் எல்லாத்த விட முக்கியம். சிறுதானியங்கள் எல்லாம் கார்போஹைட்ரேட் தான் இல்லைங்களே, அது எல்லாமே கார்போஹைட்ரேட். ஆனால் அவை வந்து ரத்தத்தில் அந்த சர்க்கரையை மெல்ல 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 கொடுக்கும். அரிசி மாதிரி வேகமாக உள்ள தள்ளாது. அந்த மெல்ல மெல்ல தள்ளுறதை தான் ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் ஃபுட் அப்படிங்கிறாங்க. அப்படி லோ கிளைசிமிக் உணவுகளாகத்தான் நாம் சாப்பிட்டோம் நண்பர்களே. நாம் சாப்பிட்ட அத்த உணவுகள், ஒரு பிஞ்சு அவரைக்காயாக இருக்கட்டும், மாதுளம் பிஞ்சாக இருக்கட்டும், சுரக்காயாக இருக்கட்டும், அன்றைக்கு சாப்பிட்ட பீர்க்காக இருக்கட்டும், அத்தனை உணவுகளும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்தது.